Hi, I'm Sandhya. No no, Sandhya Mahalingam இல்லை, just சந்தியா. இன்றைக்கி என்னோட நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள். But that's not the news. நேற்றுக்கு எனக்கு the most successful G M அப்படின்னு எஃப்ஐசிசிஐயில் ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. நீங்கள் கூட எல்லா சேனல்லையும் பார்த்துருப்பீங்களே. ஆனால் இதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? இந்தியாவில் பெண் குழந்தைங்கள் பிறக்கிறதே கஷ்டம். பிறந்த பிறகு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஃபேஸ் பண்ண வேண்டியது ரொம்ப கஷ்டம். இதையெல்லாம் தாண்டி நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் what else, என்னோடய ஸ்டபர்னஸ் அண்ட் இண்டிபெண்டன்ஸ். வீட்டில் இன்னொரு ஆண் குழந்தை இருந்தால் அவ்வளோதான், எல்லாத்துலேயும் அவனுக்கு தான் ப்ரையாரிட்டி. ஏதாவது நல்லா இருக்குன்ட்டு நிறைய சாப்பிட்டுட்டா உடனே தீனி பண்டாரமேன்னு திட்டு. கொஞ்சம் பெரிய பொண்ணான பிறகு அங்கே நிற்காத, இங்கே நிற்காத, ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு தனியாக போகாத, எங்கே போனாலும் அண்ணாவையோ அப்பாவையோ அழைச்சின்னு போ, எல்லா இடத்துலையும் பொண்ணை மட்டம் தட்டியே வைக்கிறது நம்ம சமூகம். பெண்கள் சுதந்திரமாக மூச்சு கூட விட்டுற முடியாது. டென்த்து முடித்த உடனே சயின்ஸ் குரூப் படிக்கணும்னு ஆசை. ஏன்னா டாக்டர் ஆகணுங்கிறது என்னோட ட்ரீம். அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? லட்ச லட்சமாக கடனை வாங்கி உன்னை படிக்க வச்சுட்டு இன்னொரு வீட்டுக்கு சம்பாதிக்க கொடுக்கவா? ஓ my God, படிப்பில் கூடவா பார்ஷியாலிட்டி? கடைசியில் காமர்ஸ் குரூப்பில் சேர்ந்தேன். பிகாம் நான் சேரும்போது எங்கள் அண்ணா இன்ஜினியரிங் காலேஜ். பிகாம் முடித்ததும் நான் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கு கூட அப்பா ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா எப்படியோ அழுது அடம் பிடிச்சி ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். That's it. அதான் இந்த கம்பெனி. என்னோட dedication and hard work got me lot of appreciation. ரெண்டு வருஷம் போன பிறகு பாஸ் கிட்ட ஈவினிங் காலேஜில் எம்பிஏ சேர்றதுக்கு பெர்மிஷன் வாங்கினேன். அதுக்கு கூட கம்பெனியில் எவ்வளோ எதிர்ப்பு தெரியுமா? ஒரு பொண்ணு முன்னேறதை தடுக்கிறதுக்கு தான் இந்த ஆண்கள் முதல்ல வந்து நிற்கிறாங்க. மூணு வருஷம் கஷ்டப்பட்டு படித்தேன். Morning eight to two office, then three to seven college. படித்து முடித்து எம்பிஏ டிகிரி வாங்கின உடனே ஒரு நல்ல hike, both in my position and in the company and of course in my salary too. இருபத்தஞ்சு வயசில் I started to stand on my own legs. I need not depend on anyone for anything. வழக்கம் போல் வீட்டில் கல்யாணம் பேச்சு எடுத்துறாங்க. நான் சொல்லிட்டேன், என்னோட கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் ஒத்துண்டா தான் கல்யாணம்னு. Just three conditions.
என்னோட கம்பெனி ஒரு காம்போனன்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, சென்னையில் மட்டும்தான். அதனால மாப்பிள்ளைக்கு வேறு எங்கேயாவது வேலை, you have to ரீலொகேட்னு சொல்லக்கூடாது. அடுத்தது நாளைக்கே நீ வீட்டை பார்த்துக்கோ, வேலையை விட்டுடுன்னுலாம் சொல்லக்கூடாது. கடைசியாக என் சம்பளத்தை கேட்கவே கூடாது. நிறைய மாப்பிள்ளைங்க வந்தாங்க. மூணாவது கண்டிஷனை கேட்ட உடனே எல்லாரும் ஓட்டம். எனக்கு புரியவே இல்லை, பொண்டாட்டியோட சம்பளத்தை எப்படி ரொம்ப சுவாதீனமாக கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் எடுத்து செலவு பண்ண முடியாது. இப்படியே ஒரு நாலஞ்சு வருஷம் போச்சு. அதுக்கப்புறம் வந்த வரன் தான் இந்த மகாலிங்கம். எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே சொன்னார். ரொம்ப நல்லவராகவும் பெண்களை மதிக்கிறவராகவும் தெரிஞ்சார். என்னோட முப்பதாவது வயசில் என்னோட கல்யாணம் நடந்தது. முதல்ல ஒரு வருஷம் நல்லா தான் போச்சு. அவர் ஒரு கொரியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறார். திடீர்னு அந்த கம்பெனியில் சம்பளத்தை பத்தாம் தேதிக்கு மாற்றிட்டாங்க. அவர் என்னோட சம்பள பணத்தை கேட்டார். நானும் கொடுத்தேன். சரியாக பத்தாம் தேதி திருப்பி கொடுத்துட்டார். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் டிலே பண்ணார். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் பணம் கேட்ட உடனே எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. இருந்தாலும் வெறும் பத்தாயிரம் மட்டும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதாக போச்சு. எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கனவே இருந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனையாக தெரிய ஆரம்பிச்சது. வீட்டில் வேலைக்காரி இருந்தா, சமையல்காரி இருந்தா, இருந்தாலும் நான் தான் அவர் குளிச்சுட்டு வந்ததும் போட்டுக்கு ட்ரெஸ் எடுத்து வைக்கணுமா, நான் தான் டிஃபன் கொடுக்கணுமா. ரொம்ப சில்லியா இல்லை? நானும் தான் அவரை மாதிரி வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன். நான் என்ன வேலைக்காரியா இதெல்லாம் செய்யறதுக்கு? அப்போ தான் இந்த பிரச்சனை. எனக்கு முப்பத்தஞ்சு வயசு. அவர் நமக்கு இப்போ குழந்தை வேணும்னாரு. ஆனால் என்னோட சுச்சுவேஷனே வேற மாதிரி இருந்தது. அப்போ தான் என் கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட் காலியாக போகிறது. நான் தான் அடுத்த ஜிஎம். இந்த நிலைமையில என்னால் லீவெல்லாம் எடுக்க முடியாதுப்பா. ஆனால் அவர் ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். இதுக்கும் மேலே டிலே பண்ணால் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும் அப்படி இப்படின்னாரு. நான் ஒத்துக்கல. என்னோட சுதந்திரத்தை நசுக்க இது ஒரு ஆயுதமாக அவர் பயன்படுத்துகிறாருன்னு எனக்கு நல்லா புரிஞ்சுது. எப்போ என்னோட சுதந்திரம் பறி போகிறதோ அதுக்கு மேலே என்னால் பொறுத்துக்க முடியாது. மாலிட்ட சொல்லிட்டேன், என்னோட இண்டிபெண்டன்ஸை மதிப்பீங்கன்னு நம்பித்தான் நான் அவங்கள கல்யாணம் பண்ணிட்டேன். அது இல்லைன்னு அனுப்புகிறோம் நம்ம சேர்ந்து வாழ முடியாது. விவாகரத்து தான் ஒரே வழி.
மாலி கொஞ்ச நேரம் யோசிச்சு, உன்னோட சுதந்திரம் தான் முக்கியம்னா அதுக்கு ஏன் விவாகரத்து வரைக்கும் போகணும், நம்ம தனியாக போயிடுவோம் அப்படின்னார். எனக்கும் அது சரின்னு பட்டது. ஏன்னா கோர்ட்டு கேஸுன்னு போனால் சொந்தக்காரன் தெரிஞ்சவன்லாம் துக்கம் விசாரிக்க ஆரம்பிச்சிடுவான். என்னோட முப்பத்தஞ்சு வயசில் நான் முத முறையாக சுதந்திர காற்றை சுவாசிக்க ஆரம்பித்தேன். என் வாழ்க்கையை நானே தீர்மானிக்கலாம், யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது, கேள்வி கேட்க முடியாது. அப்போ தான் சைனீஸ் கம்பெனிலாம் உள்ளே வர ஆரம்பிச்சது. எங்கள் கம்பெனியோட மார்க்கெட் ஷேர் பயங்கரமாக குறைய ஆரம்பிச்சது. இதை ஒரு பெரிய சேலஞ்சாக எடுத்துட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்ய ஆரம்பித்தேன். மூணே வருஷத்தில் டாப் டென்னில் ஒன்றா எங்கள் கம்பெனியை ஆக்கி காமிச்சேன். கம்பெனியில் எனக்கு நல்ல மரியாதை. நான் எங்கே போனாலும் துப்பாக்கியோட ஒரு பாதுகாவலர். நான் கூட ஏன் இதெல்லாம் அப்படின்னு எங்கள் பாஸ் கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், நம்ம போட்டி போடுறது வெளிநாட்டு கம்பெனியோட, அவங்க எந்த லெவலுக்கும் போவாங்க, நம்ம கம்பெனி இந்த நிலைமைக்கு வரத்துக்கு நீ தான் முழு காரணம், அதனால நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன் அப்படின்னார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலேயும் ஒரு பெண் இருப்பான்னு சொல்வாங்க. ஆனால் ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு ஆண் இருப்பான்னு ஏன் சொல்கிறதில்ல? ஏன்னா ஆண் பின்னாடி இருந்தா ஒரு பொண்ணால் வெற்றி பெறவே முடியாதுங்க. இன்னைக்கு எனக்கு கிடைச்ச அவார்டுக்காக ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் என்னை புகழ்ந்து பேசுவாங்க, அது உண்மையும் கூட. அதுக்கப்புறம் the party is over. Yes, the party is over. ஆமாம், டின்னர் முடிஞ்சதும் எல்லாரும் அவங்களோட வீட்டுக்கு போயிடுவாங்க. என்னோட டிரைவர் என்னோட செடானில் என்னோட இண்டிபெண்ட் பங்களாவில் ட்ராப் பண்ணிவிட்டு அவனும் வீட்டுக்கு போயிடுவான். எல்லாரும் பார்ட்டி பற்றி அவங்க ஃபேமிலியோட பேசிகிட்ருப்பாங்க. ஆனால் நான் வானத்தையும் நட்சத்திரத்தையும் பாதி ராத்திரி வரைக்கும் பார்த்துட்டு தனியாக தூங்க போனோம். இதானா இதானா நான் எதிர்பார்த்த வாழ்க்கை? இதுவா நான் ஆசைப்பட்ட சுதந்திரம்? நிதானமாக யோசிச்சு பார்த்தா ஃபினான்ஸ் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு என்னால் ஃபேமிலியை மேனேஜ் பண்ண முடியலையோன்னு தோணுது. என்னோடய லைஃப்பில் நான் எடுத்த டெசிஷன் சரியா?
இப்போ யோசித்து பார்க்கும்போது எனக்கே குழப்பமாக இருக்குது. நான் காலேஜ் போகிற வரைக்கும் எங்கள் அம்மா தான் என்னை எழுப்புவாங்க. நான் கத்துவேன். நான் கத்த கத்த தலையில் எண்ணெயை தடவி குளிச்சுட்டு வந்ததும் தலையை தொடச்சி டிஃபன் கொடுத்து என் ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி பஸ் பாஸ் இருக்கா காசு இருக்கான்னு செக் பண்ணி லஞ்செல்லாம் பேக் பண்ணி கொடுத்து, ம் இதையெல்லாம் ஒரு வேலைக்காரியோட வேலைகள்னு நானோ எங்கள் அம்மாவோ நினைக்கவே இல்லை. எனக்கும் ஒரு குழந்தை இருந்திருந்தா நானும் இதைத்தானே பண்ணியிருப்பேன். ஆனால் அவர் இதையே ஒரு குழந்தையா என்கிட்ட எதிர்பார்த்தப்போ நான் ஏன் இதெல்லாம் வேலைக்காரி தான் செய்யணும்னு நினச்சேன்? நான் காலேஜ் போயிட்டு இருந்த வரைக்கும் அப்பாட்ட தான் காசு கேட்பேன். அவரும் இப்போ என்ன செலவு, போன வாரம் தானே கொடுத்தேன் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டுட்டு தான் காசு கொடுப்பார். அப்பெல்லாம் நான் இந்த சுதந்திர சங்க ஊதலையே. என்ன சொன்னாலும் மாலி கூட ஒரு நாள் கூட எதுக்கு பணம் என்ன செலவுன்னு கேட்டதே இல்லை. எவ்வளவு வேணும் தான் கேட்பார், ஒரு ஏடிஎம் மாதிரி. நான் ஒரு தடவை வீட்டுக்கான இஎம்ஐயை நானும் ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு அவர் சிரிச்சுண்டே ஷேர் பண்ணாத பேர் பண்ணிக்கோன்னார். அன்னைக்கு அது புரியல. ஷேர் பண்ணுறதுனா பிரிக்கணும், ஆனால் பேர் பண்ணுறதுனா சேர்ந்து செய்யணும். கடனை கூட அவர் கவிதையாக சொன்னார். நான் தான் புரிஞ்சிக்காம முட்டாளாக இருந்துட்டேன். போன வாரம் டயட்டிஷியன்ட்ட போயிட்டு வந்தேன். நான் நாலு கிலோ வெயிட் ஜாஸ்தியாக இருக்கேனா, சாப்பாட்டை குறைன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபா வாங்கின்னு போயிட்டா. இதே அம்மா சொன்னா கோபம் வந்தது. இன்னைக்கு கம்பெனியில் எனக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கா. எத்தனை நாளைக்கு? இந்த போஸ்ட் இருக்க வரைக்கும் தான். ஒரு மூணாவது மனுஷனை பாதுகாப்பாக ஏற்றுண்டன்னா என் அண்ணாவையோ அப்பாவையோ ஏற்றுக்காதது ஏன்? நான் தனியாக வந்துட்டேன்னு தெரிஞ்சதும் எங்கள் அம்மா என்கிட்ட வந்து ரொம்ப கவலைப்பட்டுன்னு அழுதா. நான் சொன்னேன், அம்மா இது நான் சம்பாதிக்கிற காசு, இது இன்னொருத்தர் கையில் கொடுத்துட்டு அப்பப்போ கேட்டு வாங்கிட்டு இருக்க முடியாதுன்னுட்டேன். அம்மா சொன்னா, அட அஷடே, நீயாவது சம்பாதிக்கிற, ஆனால் நான் வேலைக்கெல்லாம் போலையே, ஆனாலும் உங்கள் அப்பாட்ட காசு கேட்க எனக்கு என்ன தயக்கம்? கேட்கறது என்னோட உரிமை. கையில் காசு இல்லாட்டாலும் கடன் வாங்கியாவது கொடுக்கறது அவரோட கடமை அப்படின்னா. ஒருவேளை எனக்கே ஒரு வேலை கிடைக்காம இருந்திருந்தா நானும் சந்தோஷமா ஒரு ராணி மாதிரி என்னோட உரிமைகளை முழுசாக யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பேனோ. என்னோட ஒப்பீனியன், முடிவுகள் எல்லாமே என் முன்னாடி ஒரு பெரிய பூதம் மாதிரி எழுந்து நின்று என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி தோன்றது. ஒரு வகையில் பார்த்தா பண விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் அவர் என்கிட்ட சரணாகதி ஆயிட்டார்.
நான் அதை ஏற்றுன்னு இருந்தேன்னா என்னை தெய்வமாகவே வச்சுன்னு இருப்பார். நான் தான் சாத்தான் ஆயிட்டேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இன்னைக்கு காத்தால அவர் எனக்கு கால் பண்ணார். கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழிச்சு அவர் குரலை மறுபடியும் கேட்டேன். எனக்கு அவார்ட் கிடைச்சதுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணார். எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அப்புறமா டிவியில் பார்த்தீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஃபங்க்ஷனில் ஃபர்ஸ்ட் ரோல இருந்து பார்த்தாராம். நான் உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னு. இல்லை சந்தியா, நீ மேலே இருந்த, நான் கீழே இருந்தேன். அதோட மேடையில் இருந்த லைட் வெளிச்சத்தில் தெரிஞ்சிருக்காதுன்னார். ஆமாம், அவர் சொன்னது ரொம்ப சரி. நான் இது வரைக்கும் தரையில் காலே இல்லாமல் மேலேயே பறந்துட்டு இருந்திருக்கேன். மேடையில் இருக்கிற லைட்டு என் கண்களை கட்டித்து, வாழ்க்கையில் பணம் என் அறிவை கட்டித்து, என்னால் தாங்க முடியாமல் வெடிச்சு அழ ஆரம்பிச்சிட்டேன். நான் அழுது முடிக்கிற வரைக்கும் பொறுமையாக லைனில் இருந்தார் அவர். நான் அழுது முடிச்சதும், நீ கிளம்பி வரியா இல்லை நான் வந்து உன்னை கூட்டின்னு வரட்டான்னார். அந்த கேள்வி எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? இது நாள் வரைக்கும் என்னோட சொந்த கால்லையே நின்று இப்போ ஏன் கால்களுக்கு சக்தியே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணேன். இதுக்காகவே காத்திருந்த மாதிரி நீங்களே வந்து என்னை கூட்டின்னு போங்கன்னு. ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஜிஎம்மா இருக்கிறத விட ஒரு நல்ல மனைவியா, ஒரு நல்ல அம்மாவா என்னோட விதியை பார்த்தீங்களா? இனிமே என்னால் ஒரு அம்மாவாக முடியாது. அதுக்கான காலமெல்லாம் கிராஸ் ஆயிடுச்சு. ஆனால் இனிமே அவர் எதிர்பார்த்த மாதிரி அவரையே என் குழந்தையா. ஹே, ஹாரன் சத்தம் கேட்கறது. தோ அவர் வந்தாச்சு. நான் கிளம்புறோம். அடுத்த வாரம் யூரோப் போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய ஷாப்பிங் பண்ணணும். எல்லா பில்லையும் அவர் தலையிலேயே கட்டணும். நிறைய வேலை இருக்குது. Bye, see you guys.